கூட்டணிக்கு வருமாறு திமுக விடுத்த அழைப்பு குறித்து கருத்து தெரிவித்த இந்திய கம்யூனிஸ்ட் மூத்த தலைவர் நல்லக்கண்ணு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களுடன் கலந்து ஆலோசித்த பின்னர் இதுகுறித்து முடிவு எடுக்கப்படும் என்றார். சத்தியம் தொலைக்காட்சி செய்தியாளரிடம் தொலைபேசி வாயிலாக அவர் தெரிவித்த கருத்துக்களை தற்போது கேட்கலாம்.
உங்களுடைய கூட்டணி முடிவுகள் பற்றி கருத்து தெரிவிக்கப்பட்ட பிறகு திமுக உங்களுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க, இது குறித்து ஏதாவது சொல்றீங்களா ஐயா?
நாங்கள் எதை எடுத்தாலும் நாங்கள் சிபிஎம்மும் சிபிஐயும் கலந்து பேசி தான் முடியும்.
மேற்கொண்டு தனித்து இயங்க போறீங்களா இல்ல வேற ஏதாவது கூட்டணி திமுகவோட சே
இது ஒன்றும் இல்லை, இன்னைக்கு உள்ள மதவாத சக்தியை எதிர்த்து முறியடிச்சுட்டு நாங்கள் பல முயற்சி பண்ணுவோம். ஆனால் நாங்கள் தனித்து பேசினா எதை எடுத்தாலும் இந்த ஃபியூச்சரில் ரெண்டு கட்சியும் சேர்ந்து தான் முடிவு எடுப்போம். மதவாத சக்திகள் தலையெடுக்காமல் தமிழ்நாட்டில் இருக்கிற ரெண்டு கட்சிகளும் சேர்ந்து ரெண்டு பேரும் எதை எடுத்தாலும் ஒன்றா சேர்ந்து முடியும்.
அப்போ திமுகவோடைய சேர்ந்து இயங்குறதுக்கோ இல்ல அதிமுகவோட சேர்ந்து இயங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா ஐயா திரும்பவும்?
இல்லை, நாங்கள் எது வேணாலும் ரெண்டு கட்சியும் சேர்ந்து தான் முடிவு எடுப்போம். அதனால அப்படித்தான் முடிவு எடுத்திருக்கோம்.
ஆ சரிங்க. ஆனா நேற்று சொல்லும் போது கூட பெரும்பான்மையா தனித்து நிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரியான ஒரு கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்குங்க ஐயா.
அதான், ஆனால் எது இருந்தாலும் நாங்கள் பேசி எப்படி எப்படி வருதுங்கிற பார்க்க முடியும்.